இன்றைய நாளுக்கான டிவோஷன் தீமைக்கு நன்மை செய்தல். மத்தேயு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபோர். உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இந்த உலகத்துல பாவம் செய்தவரோடு சேர்ந்து தவறு செய்யாதவர்களும் பெரும்பாலும் பாதிக்கப்படுறாங்க. இஸ்ரவேலர் தேவனை மறந்ததால் அருகில் இருந்த சீரியர்கள் அவர்களுக்கு தொல்லை கொடுக்க தேவன் அனுமதித்தார். அவர்கள் கூட்டமாக எல்லையை கடந்து வந்து கொள்ளையடித்து விட்டு செல்வார்கள். அப்படி ஒரு முறை கூட்டமாக வந்து இஸ்ரவேல் தேசத்திலிருந்த ஒரு சிறு பெண்ணை சிறைப்பிடித்து சென்றாங்க. சீரிய படைத்தலைவனுடைய மனைவிக்கு பணிவிடை செய்ய அவள் அனுப்பப்படுறா. இந்த நிலையில யாராக இருந்தாலும் வீட்டு நினைவாக தான் அந்த பிள்ளைக்கு இருந்திருக்கும். அவளோ தன் எஜமானியின் நம்பிக்கைக்கு பாத்திரமாகிட்டா. எஜமானியின் சந்தோஷத்தை மெய்யாகவே விரும்புறா. தன் கணவன் கொடிய குஷ்டரோக நோயால் பாதிக்கப்பட்டிருந்தத அவன் மனைவி வந்து இந்த வேலைக்கார பெண் கிட்ட சொல்லி வருத்தப்படுறா. ஒரு அந்நிய தேசத்துல ஒரு அடிமையாக தன் நிலைமைய நினைத்து அஹ் நொந்து கொண்டு இருக்காம சொன்ன வேலைய மாத்திரம் செய்து விட்டு இருந்திருக்கலாம் அந்த பொண்ணு. ஆனா தன் எஜமானி நோயை குறித்து எஜமானியோட கவலைய குறித்தும் மனதுக்குள்ளேயே சந்தோஷமும் அடைஞ்சிருக்கலாம். ஆனா அவ அப்படிலாம் பண்ணாம ஒரு உண்மை கிறிஸ்தவளாக தன்னுடைய நிலையை மிஞ்சி அந்த இடத்துல அவள் செயல்படுறான். தனக்கு கஷ்டம் கொடுத்தவங்களை நிலைமைய கண்டு அவ சந்தோஷப்படாம பரிதபிக்கிறா. சமயம் வாய்க்கிறப்ப தன் எஜமானியிடம் சமாரியாவில் ஒரு தீர்க்கதரிசி இருக்காரு, அங்க போனீங்கன்னா சுகம் கிடைக்கும்னு சொல்றா. சரியான பாதையை காட்டினதினால் அவர் சுகம் பெற்று தேவனை அறிந்து ஏற்றுக்கொள்கிறார். இதே போல நெல்சன் மண்டேலா அவர்கள் ஒரு நீக்ரோ மக்கள், அவர் தன் நீக்ரோ மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெறும்படி போராடினார். அப்போது அவரை சிறையில் அடைத்தனர். அவரை துன்புறுத்தி கொடுமைப்படுத்துகிறாங்க சிறையில. இருந்தாலும் மனம் தளராம போராடிட்டு இருக்காரு. ஒரு முறை அவர் சிறையில பசி, பட்டினி, அடி, உதைன்னு பயங்கரமா பாடுபட்டுட்டு இருந்த டைம்ல ஒரு நாள் அங்க பக்கத்துல இருந்த சிறை அதிகாரி ஒருவர்கிட்ட எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேக்குறாரு. உடனே அந்த சிறை அதிகாரி பக்கத்துல இருந்த ஒரு பா பாட்டில்ல தண்ணி எடுத்து கொடுக்குறாரு. உடனே அந்த சிறை அதிகாரி கொண்டு வந்து கொடுத்ததை நினைச்சு அவர் ரொம்ப மனதுக்குள்ள சந்தோஷப்படுறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவர் விடுதலையாய் போயிட்டு நெல்சன் மண்டேலா தென் ஆப்பிரிக்காவோட அதிபர் ஆகிறாரு. அவர் பதவி ஏற்கும் விழாவுல பாதுகாப்பு பிரிவுக்காக சிறை அதிகாரி பொறுப்பேற்றிருக்காரு. நெல்சன் மண்டேலா அவ பார்த்த உடனே அந்த சிறை அதிகாரியோட சரீரம்லாம் வேர்த்து ஒரு மாதிரி படபடப்பா ஆகி கீழே விழுந்துடுறாரு. உடனே இதை கவனிச்ச மண்டேலா ஸ்டேஜ்ல இருந்து இறங்கி வந்து ஒரு தண்ணி பாட்டிலை எடுத்து அவர் முகத்துல தண்ணீரை தெளிச்சு அவர் மயக்கம் தெளிஞ்ச உடனே குடிக்க தண்ணீர் கொடுத்துட்டு சொல்றாரு, இனி யாராவது தண்ணீர் கேட்டால் தண்ணீர் மட்டும் கொடு என்று சொல்லி திரும்பவும் மேடைக்கு ஏறி போயிடுறாரு. அன்பானவர்களே, அடிமை சிறுமியும் நெல்சன் மண்டேலா அவர்களும் அவங்களுக்கு கெடுதல் பண்ண சத்ருவுடன் வெறுப்ப காட்டாம தீமைக்கு தீமை செய்யாம கிறிஸ்துவின் போதனைப்படி தீமைக்கு நன்மை செய்து கிறிஸ்துவின் போதனையை நிறைவேற்றினாங்க. இது போல நம்மளும் தீமைக்கு நன்மை செய்ய பழகி கொள்ளணும். தேவனே, தீமையை அன்பினால் வெல்ல கிருபை தாங்க. ஆமேன்.